வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசியில் செவ்வாய் பெயர்ச்சி. இந்த பதிவில் ஜூலை 12, 2024 அன்று இரவு 7:03 நேரத்துக்கு ரிஷபராசிக்கு நகரும் செவ்வாயின் பெயர்ச்சியில் துலாம் விருச்சிகம் ராசியின் பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்கு இரண்டாம் வீடான ரிஷபம் சுக்கிரனால் ஆளப்படும் ராசியில் செவ்வாய் சஞ்சரிக்க இருக்கிறார். பொதுவாக செவ்வாய் மேஷம் மற்றும் விருச்சிகம் ராசிகளை ஆட்சி செய்கிறது. எனவே செவ்வாய் ஒரு கேந்திரஸ்தானத்தில் சந்திரன் நிலையிலிருந்து மேஷம் அல்லது விருச்சிக ராசியில் அமைந்திருந்தால் அது சக்தி வாய்ந்த ருச்சக யோகத்தை உருவாக்குகிறது. ரிஷப ராசியில் உள்ள செவ்வாய் பெயர்ச்சியை அது அளிக்கும் நேர்மறை மற்றும் எதிர்மறையான பண்புகளை பற்றி பார்ப்போம். ஆகையால் ரிஷபம் 2024 வரவிருக்கும் செவ்வாய் பெயர்ச்சி ரெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதையும் அதை தவிர்க்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கலாம் என்பதை பற்றியும் இந்த சிறப்பு பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அவை துலாம் விருச்சிகம் ராசி வாரியான சாதக பாதக பலன் சார்ந்த கணிப்புகள் பற்றி இப்பதிவில் பார்ப்போம். துலாம் ராசி மக்களுக்கு செவ்வாய் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீடுகளை ஆட்சி செய்கிறார் மற்றும் அவர் தற்பொழுது எட்டாவது வீட்டை தனது வசமாக்கி பயணம் செய்கிறார். இதனால் இழப்பு மற்றும் நற்பெயர் தொடர்பான கெடுவதற்கு சாத்தியமான சவால்களை குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் தங்களின் தனிப்பட்ட உயர்வு சார்ந்த பின்னடைவுகள் ஏற்படலாம். துலாம் ராசி மக்களின் தொழிலை பொறுத்தவரை வேலைகளை மாற்றம் என்ன முக்கியமாக இந்த நேரத்தில் இருக்கும். ஆனால் ஒரு புதிய பாத்திரத்தில் திருப்தி மழுப்பலாக இருக்கலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தராது. தங்களின் மேற்பார்வையின் காரணமாக வணிக முயற்சிகள் கடுமையான போட்டி மற்றும் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். ஆகவே யாவற்றிலும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. துலாம் ராசி மக்களின் உறவுகளில் பார்க்கும்போது ரிஷபராசியில் செவ்வாயினுடைய பெயர்ச்சி உங்கள் பங்குதாரர் மற்றும் உங்களுடைய குடும்ப உறவுகள், துணைகள் யாவருடைய எதிர்பார்ப்பினை உங்களால் பூர்த்தி செய்ய முடியாததால் அது சார்ந்த ஒரு கசப்பு உணர்வு உறவுகளிடம் இருக்கலாம். தங்களின் உடல்நலம் சார்ந்த சம்பந்தமாக தாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. காரணம், நீங்கள் தேவையற்ற மன அழுத்தத்தின் காரணமாக கடுமையான தலைவலி உங்களை தொந்தரவு செய்யக்கூடும். ஆகவே அது சார்ந்த சற்று எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு நலமாகும். மற்றும் காளியையும் துர்க்கையையும் வழிபட்டு பெண் தெய்வங்களை வழிபடுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி மக்களுக்கு செவ்வாய் முதல் மற்றும் ஆறாவது வீடுகளை ஆளுகிறார். அவர் தற்பொழுது ஏழாவது வீட்டின் வழியாக தன் பயணத்தை செயல்படுத்துகிறார். ரிஷபராசியில் உள்ள இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது விருச்சிக ராசி மக்களுக்கு நல்லதொரு பயண வாய்ப்புகளை உருவாக்கி அதன் மூலம் ஆதாயத்தை பெறுவதற்கு ஆதாயத்தை அதிகரிப்பதை ஊக்குவிக்கிறது. தொழில் முனைவோர் தங்களது நோக்கங்களில் குறிப்பிடத்தக்க உயர்வும் ஏற்பட்டு நலமாக வாழ்வார்கள். வணிக முயற்சிகளில் தீவிர ஆர்வத்தை அது வளர்க்கிறார். தொழில் ரீதியாக வேலை மற்றும் தொடர்புடைய பயணங்கள் இரண்டிலும் விரைவான முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வணிக முன்னணியில் புதிய வாய்ப்புகள் உருவாகி லாபகரமான விளைவுகளை நீங்கள் பெறுவதற்கு உறுதியளிக்கின்றது. பொருளாதார நிதி ரீதியாக அர்ப்பணிப்பு முயற்சிகள் கூடுதல் சலுகைகள் மற்றும் ஊக்கங்களுக்கு வழிவகுத்து செம்மையாக நீங்கள் வாழ்வீர்கள். விருச்சிக ராசி மக்களின் உறவுகளின் நல்லிணக்கத்தை பேணுதல் மற்றும் வாழ்க்கை துணைகளுடன் பகிரப்பட்ட மதிப்புகளை நிலைநிறுத்துதல் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாக இருக்கும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தங்களின் உற்சாகமும் உயிர் சக்தியும் அதிகமாக இருப்பதால் நீடித்த நல்வாழ்வுக்கு பங்களிக்கின்றன. முருகரையும் அனுமரையும் செவ்வாய் என்று ஞாயிற்றுக்கிழமைகளில் வணங்கி வருதல் உங்களுக்கு நலமாக இருக்கும். இப்பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.